அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட வீடியோ தொகுப்புல திருச்செந்தூர் முருகரை நினைத்து உங்க வீட்டிலேயே இந்த கிழமையில இந்த ஒரு வார்த்தையை சொல்லி வாருங்கள். நீங்கள் நினைத்தது அனைத்துமே நிறைவேறுங்க. தடையே எந்த ஒரு விஷயத்திலையுமே உங்களுக்கு நடக்காது அப்படின்றதான் இந்த வீடியோ தொகுப்புல நம்ம முழுமையா பார்க்க போறோம். இந்த பதிவை நம்ம திருச்செந்தூர் முருகருடைய பக்தர் அவங்க வீட்டுல செய்து பலனடைந்திருக்காங்க. அதான் இன்னைக்கு அந்த வழிபாடுகளையும் அந்த முறைகளையும் நம்ம இன்னைக்கு வீடியோ தொகுப்புல பார்க்கலாம். ஏன்னா எப்பொழுதுமே பாத்தீங்கன்னா எந்த ஒரு செயலுமே யாராவது செய்து பலனடைந்த விஷயத்த நம்ம செய்யும் பொழுது அது இரட்டிப்பு பலன் நம்மளுக்கு எப்பொழுதுமே கிடைக்கும். நம்பிக்கையோட தான் நம்ம கடவுளை எப்பொழுதுமே வழிபாடு செய்யணும். நான் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தொகுப்புலையுமே சொல்லுவேன், நீங்க முருகப்பெருமானை நினைத்து நம்பிக்கையோட வழிபாடு செய்தீங்கன்னா நூறு சதவீதம் தடைகள்லாம் விலகுங்க. நீங்க நினைத்த காரியம் கட்டாயம் நிறைவேற்றி வைப்பா திருச்செந்தூர் முருகர். ஏன்னா நம்ம நம்பிக்கை மட்டும்தான் கடவுள் மேல வைக்கணும். கடவுள் நம்மள்ட்ட இருந்து எந்த ஒரு விஷயமும் எதிர்பார்க்கவே இல்லை. நம்மளாதான் கடவுளுக்கு விருப்பப்பட்டு பாத்தீங்கன்னா நம்ம அர்ச்சனை செய்யறோம், பத்தி சாம்பிராணி சூடம் இந்த மாதிரிலாம் வாங்கி கொடுக்குறோம், நம்ம பூ போட்டு அழகு பார்க்குறோம். ஆனா கடவுள் நம்மள்ட்ட இருந்து எந்த ஒரு செயலுமே எதிர்பார்க்கல. நம்ம கடவுளை முழு மனதார நம்பிக்கை நம்பிக்கை மட்டும் வச்சு நீங்க வழிபாடு செய்யுங்க. நம்பிக்கை இல்லாம எந்த ஒரு இது நீங்க செய்தாலுமே கட்டாயமா அது நிறைவேறவே நிறைவேறாதுங்க. நீங்க முருகப்பெருமானை நினைத்து சரணாகதி அடைஞ்சிட்டேன், நீயே துணை, உன்னை விட்டா எனக்கு யாருமே கிடையாதுப்பா அப்படின்னு நம்பி அவரை இறுக பற்றி நீங்க வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில பிரம்மாண்டமான மாற்றங்களை கட்டாயம் திருச்செந்தூர் முருகர் ஏற்படுத்தி கொடுப்பார். இது பல பக்தர்களுடைய வாழ்க்கையில பலவிதமா உண்மையை சொன்னா அனுபவபூர்வமான உண்மைங்க. ஏன்னா இன்று வரை திருச்செந்தூர் போய் நீங்க இன்னைக்கு போய் பாத்தீங்கன்னா கூட பல லட்ச பக்தர்கள் வந்து அந்த கடல் அலை மாதிரி அந்த அலைவாய் முருகர் பெருமானை வணங்குறதுக்கு கடல் அலை போல மக்கள் கூட்டம் அப்படியே நிறைஞ்சு நம்பி வழிவாங்க அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய. அதனாலதான் நம்ம ஒவ்வொரு தொகுப்புலையும் அவரை நினைத்து நீங்க வழிபாடு செய்யுங்க. இல்ல உங்களுக்கு எந்த முருகப்பெருமானை பிடித்தாலும் அவரை நினைத்து உங்க வீட்டுல அவங்களுடைய திருவுருவ படத்தை வச்சு வழிபாடு செய்யுங்க அப்படின்னு நம்ம ஒவ்வொரு தொகுப்புலையும் சொல்லுவோம். கலியுக நாயகன் கண் கண்ட தெய்வம் கருணை கடவுள் திருச்செந்தூர் முருகர் சுப்பிரமணிய சுவாமி. நம்பிக்கையோட நீங்க நினைத்து வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய அனைத்து வேண்டுதலையுமே அவர் நிறைவேற்றி கொடுப்பாருங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த தொகுப்புல நம்ம வந்து நீங்க வந்து எந்த ஒரு விஷயங்கள் செய்தாலும் அதுல வந்து பாத்தீங்கன்னா காரிய தடை, பொதுவா வாழ்க்கையிலேயே வந்து எந்தெந்த விஷயம் தடைப்பட்டிருக்குமோ அந்த தடைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா உடைத்தெறியும் வழிபாடு தாங்க இந்த வழிபாடு. உங்க வீட்டிலேயே இந்த கிழமையிலன்னு நம்ம சொன்னோம், செவ்வாய்க்கிழமையில தாங்க இந்த வழிபாடு நீங்க செய்யணும். மற்ற நாள்ல செய்யலாமா அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல் எதுவோ அதை நீங்க செவ்வாய்க்கிழமை நிறைவேறாத வேண்டுதலுக்கு செவ்வாய்க்கிழமை தான் நீங்க இதை வழிபாடு பண்ணணும். விரதம் இருந்து வழிபாடு செய்தீங்கன்னாலும் விசேஷம் இல்லை, நாங்க வேலைக்கெல்லாம் போறோங்க, எங்களால விரதம் இருக்க முடியாது அப்படின்னாலும் பிரச்சனை இல்லைங்க. வீட்டிலேயே நீங்க காலையில எழுந்து உங்க பூஜை அறையில நீங்க தீபம் ஏத்துங்க. ஏன்னா முத நாளே எப்பொழுதுமே திங்கட்கிழமை ஒரு சிலர் வீட்டுல பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணிடுவாங்க. வேலைக்கு போற காரணத்தினால ஒரு சிலர் முத நாளே வந்து சுத்தம் பண்ண மாட்டாங்க. அதை வந்து நீங்க எப்பொழுதுமே பூஜை அறைய சுத்தமாவே நீங்க வச்சிருப்பீங்க. அந்த மாதிரி உள்ளவங்களும் நீங்க வீட்டு பூஜை அறையில நெய் தீபம், அதாவது பாத்தீங்கன்னா சுத்தமான நெய்யில, அதாவது பசு நெய் ஊத்தி நீங்க பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்தணுங்க செவ்வாய்க்கிழமை. அப்ப நீங்க ஏத்திட்டு அதற்கு முன்னாடி அமர்ந்து நீங்க வந்து மனதார உங்களுடைய வேண்டுதல், எனக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனை, ஏன் இத்தனை தடைகள் வருது, இது எல்லாம் சரி பண்ணி கொடுக்கும் முருகா அப்படின்னு உள்ள முருகி நீங்க வேண்டுங்க. ஏன்னா எந்த வேண்டுதலா இருந்தாலும் அனைத்தையும் வச்சிருங்க. உங்களுக்கு உடனே ரொம்ப எனக்கு சீக்கிரம் இந்த தடை இருக்குது, இதை சீக்கிரம் விலக்கி விடு அப்படின்னு நீங்க எந்த ஒரு கோரிக்கையா இருந்தாலும் முன்வைங்க. தடைகள், எந்த தடைகள் உங்களுக்கு விலகணும். ஏன்னா இப்ப வியாபாரமா இல்லை நீங்க ஆபீஸ்ல இருக்கீங்க, அங்க யாராவது உங்களுக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டு உங்களை பெரிய பதவிக்கு போக விடாம தடையா இருக்கிறாங்களா, அதா இருக்கட்டும், படிப்பு விஷயமா இருக்கட்டும். இப்ப நீங்க நல்லா உங்க காலேஜ்லயோ ஸ்கூல்லயோ நல்லா உங்க பசங்க படிப்பாங்க, அவங்களுக்கு போட்டியா யாராவது தடையா இருப்பாங்க. இந்த மாதிரி தடைகள் உள்ள விஷயங்கள் அனைத்தும், எந்த தடைகள், திருமண தடைகளா இருந்தாலும் எந்த ஒரு தடைகளா இருந்தாலும் அனைத்தும் விலகணும் அப்படின்னு நீங்க வேண்டிட்டு நீங்க திரிய போட்டு விளக்கேத்துங்க. நெய், சுத்தமான நெய்யில தீபம் வந்து பஞ்சு திரி போட்டு ஏத்திட்டு நீங்க அதற்கு முன்னாடி அமருங்க. அமர்ந்து இந்த ஒரு வரி மந்திரம், ஒரே ஒரு தாங்க, ஒரே ஒரு வரியை நூத்தி எட்டு முறை நீங்க சொல்லி உச்சரிச்சு வழிபாடு பண்ணுங்க. நான் ஸ்கிரீன்ல கொடுக்குறேன். ஓம் சண்முக பதையே நமோ நமக, ஓம் சண்முக பதையே நமோ நமக அப்படின்னு நீங்க நூத்தி எட்டு முறை சொல்லிட்டு வாங்க. இந்த வழிபாட்டை நீங்க மாலையில செஞ்சாலும் சிறப்பு தான், காலையில செஞ்சாலும் சிறப்பு தான். இப்ப காலையில செய்ய முடியல, நான் வேலை எல்லாரும் வேலைக்கு கிளம்பி போறோம், நேரம் இல்லைங்க, மாலையில கட்டாயம் மாலையில நீங்க இதை தொடர்ந்து செய்துட்டு வாங்க. கண்டிப்பா முருகப்பெருமான் உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவார். நீங்க உங்களுடைய வேண்டுதலை வச்சுட்டு அதற்கப்புறம் முருகப்பெருமானுக்கு வந்து கற்பூர தீபம் காட்டி உங்களோட விரதத்தையும் நீங்க விரதம் இருந்து இந்த வழிபாடு செய்தீங்கன்னா அதையும் நிறைவேற்றிக்கோங்க. இப்போ ஒரு சிலர் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப கம்ப்யூட்டர் சாம்பிராணி அப்படின்னு விற்கிறனால ஈஸியா சாமிக்கு வந்து காமிச்சிடுறாங்க, இல்ல பத்தி மட்டும் காமிக்கிறாங்க. நீங்க விரதம் இருந்து வழிபாடு செய்தீங்கன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பத்தி ஏற்றி சாமிக்கு காட்டுங்க. அதுக்கப்புறம் கற்பூரம் கேட்டுங்க. அப்புறமா வந்து சாம்பிராணி காமிங்க. இல்லைன்னா இந்த மூணு இதில் வந்து கட்டாயம் இந்த மூணு இதையும் வந்து அதாவது பத்தி, கற்பூரம், சாம்பிராணி தூபம், இது மூணையுமே சாமிக்கு நீங்கள் விரதம் இருக்கிற நாளில் கட்டாயம் காமிச்சிட்டே வாங்க. உங்களுடைய வேண்டுதலும் கட்டாயம் நிறைவேற்றி கொடுப்பார் முருகப்பெருமான். நம்பிக்கையோடு இந்த வழிபாடை உங்கள் வீட்டில் ரொம்ப சுலபமானது தாங்க, ரொம்ப எளிமையான வழிபாடு தான். இதை செய்து முருகப்பெருமானுடைய அருளை பெறுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த வீடியோ தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.